அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகைக்காக ஜமாஅத்துக்காக ஒருத்தர் வாராரு, கொஞ்சம் தாமதமாகிட்டு இரண்டாவது ரக்காத்திலோ அல்லது அதற்கு பின்னாடி உள்ளதிலோ வந்து இணைந்து கொள்கிறார். இப்படியான நிலைமையில் சூரத்துல் ஃபாத்திஹாவை கொண்டு தொழுகையை ஆரம்பிப்பதா அல்லது தொழுகையின் தர்த்தீப், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப தக்பீருக்கு பின்னாடி துஆவுல் இஸ்திஃப்தாஹவை ஓதினாங்க, அல்லாஹும்ம பாயித் பைனி வ பைன கதாயா, இதை கொண்டு தொழுகையை ஆரம்பிப்பதா என்பது தொடர்பான ஒரு சிறியதோர் விளக்கத்துக்காக முற்படுகிறோம். கண்ணியமிகு சகோதரர்களே, ஃபிக்ஹுல் அவுலவியாத் அப்படி என்கிற ஒரு பகுதி இஸ்லாத்தில் இருக்கிறது. எந்த நேரத்தில் எதை முற்படுத்துதல் தொடர்பான புரிதல், அதாவது வேட்டியா தலைப்பாகையா என்று வருகிற பொழுது வேட்டி தான் முக்கியம். வேட்டியை கலத்தி தலைப்பாக கட்ட போகக்கூடாது. ஒருத்தர் உதாரணமா ஜமா தொழுகைக்கு வாராரு, அல்லாஹ் பாதுகாக்கணும், ஒரு விபத்து ஒன்று நடக்குது, ரோட்டில் ஒருத்தர் துடிச்சிட்டு இருக்கிறாரு. இவர் அந்த நேரம் ஜமா தொழுகைக்கு போயிட்டு வாரம், கொஞ்சம் இருங்க அப்படின்ட்டு போறாரு. இவருக்கு மார்க்க புரிதல் குறைவு என்று அர்த்தம். முதல்ல அவர் செய்யணும் அந்த காயப்படுத்தப்பட்டவருக்கான முதல் உதவி, அதற்கு பிறகு அவர் தொழுகைக்கு சமூகம் அளித்தாலே போதுமானது. இந்த இந்த பகுதி என்பது மார்க்க விஷயங்களை நடைமுறைப்படுத்துகின்ற விடயங்களில் மாத்திரமல்ல, உலக விடயங்களிலும் நமக்கு பிரயோஜனமான ஒரு பகுதி. வாழ்க்கையில எந்த தேவையை நாங்கள் முற்படுத்த வேண்டும், எதை முதலாவது கொள்வனவு செய்ய வேண்டும் என்கிற புரிதல் சந்தோஷமான வாழ்க்கைக்கு மிகவுமே வித்திடும். ஜுரைஜ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, பனு இஸ்ரவேலர்களுடைய காலத்தில் இருந்த ஒரு நல்ல மனிதர் ஜுரைஜ் வந்துட்டு அவர் அவருடைய வணங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் தாய் வந்து அழைக்கிறாங்க, பல விடுத்தங்கள் அழைக்கிறாங்க. அவர் வணக்கத்திலே மூழ்கிக்கிறாரு. தாயுடைய அழைப்பை முற்படுத்த வேண்டும் என்பதை இப்ப தெரிந்து கொள்ளவில்லை. அந்த தாய் ஆத்திரப்பட்டு கோபப்பட்டு அவர் மீது ஒரு கோபமான வார்த்தையை பயன்படுத்திட்டு போறாங்க. அல்லாஹு தஆலா அந்த மாதிரியான அந்த அந்த வார்த்தைக்கு ஒரு வெயிட்டை கொடுக்கிறான். பிறகு அதிலிருந்து அவரை விடுவிக்கிறான், அது வேறு. ஆனாலும் கஸ்ரத்துல் இபாதா மஅ கில்லத்தில் ஃபிக்ஹ், மார்க்க அறிவு குறைவாக வைத்துக்கொண்டு அதிகமான இபாதத்துக்களை செய்ய முற்படுதல் என்பது தவறான விளைவுகளை தான் ஏற்படுத்தும். எனவே இப்படியான ஒரு நேரத்தில் இரண்டு விதமான கருத்துக்களை உலமாக்கள் அறிஞர்கள் சொல்கிறார்கள். அதாவது ஒருத்தர் தாமதமாகி வாராரு, ஜமாத்து தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹாவை முதன்மைப்படுத்துவதா அல்லது துஆவுல் இஸ்திஃப்தாக தர்த்தீபை கருத்தில் கொண்டு ஓதுவதா என்பது தொடர்பாக இரண்டு கருத்துக்களையும் சொல்கிற அறிஞர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் சூரத்துல் ஃபாத்திஹா என்பது தொழுகையின் ருக்குன், வாஜிப். யார் அவரை அதனை தவற விடுகிறாரோ அவர் தொழுகையே பாத்திலாகுது.
ஆனால் ஆரம்ப துவா என்பது வாஜிப் அல்ல, அது ஒரு சுன்னா. இரண்டில் ஒன்றைத்தான் செய்வதற்கான அவகாசம் இருக்கிற நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப், யார் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதலையோ அவருக்கு தொழுகையே இல்லை அப்படி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. எனவே இரண்டில் ஒன்றைத்தான் செய்வதற்கான அவகாசம் இருக்கிற நேரத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவை முற்படுத்துதல் தான் மிக ஏற்றமானது. வல்லாஹு ஆலம். அதே நேரம் ஒருத்தர் ஜமாத்து தொழுகைக்கு லேட் ஆகி வாராரு, ஆனா இமாம் சத்தம் சத்தமிட்டு ஓதக்கூடிய இரண்டாவது ரக்காத்துல ஜாயிண்ட் ஆனால், சத்தம் விட்டு ஓதக்கூடிய ரக்காத்தில் அவர் இணைந்து கொண்டால் அவர் ஆரம்ப துவாவும் ஓத முடியாது, சூரத்துல் ஃபாத்திஹாவும் ஓத தேவையில்லை. ஏனென்றால் குர்ஆன் ஓதப்பட்டால் காது தாழ்த்தி செவி தாழ்த்தி கேட்குமாறு குர்ஆன் கட்டளையிடுகிறது. எனவே சத்தமிட்டு ஓதுகிற துவா ரக்காத்துக்களில், இமாம் ஓதுகின்ற ரக்காத்துக்களில் இந்த பிரச்சனை கிடையாது. மௌனமாக இருக்கிற ரக்காத்துக்களில் அல்லாவே மிக அறிந்தவன். மிக ஏற்றமான கருத்து என்னவென்றால் சூரத்துல் ஃபாத்திஹாவை முதன்மைப்படுத்துவதுதான். வல்லாஹு ஆலம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.